ஏன் நான் மன்னிக்க வேண்டும் பிறரை? யார் ஒருவன் ஒருவரை மன்னிக்கவில்லையோ அவனுடைய முதுகுல சுமை இருக்கு. எப்ப பார்த்தாலும் உருன்னு இருப்பான், எப்ப பார்த்தாலும் கோபத்தோட இருப்பான். அவனை பார்த்தாலே அவனுக்கு பிபி ஏறிடும். அவனை பழி வாங்குறதுக்காகவே கோட்டு கோட்டா அலைவான், வக்கீல் வக்கீலா காசு கொடுப்பான். சொத்து எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இந்த கேஸ்ல அவனை நான் ஜெயிக்க விட மாட்டேன். இதுக்கா இல்லையா? முஸ்லிம்கள் என் தம்பியா இருக்கட்டும், என்னுடைய வாப்பாவா இருக்கட்டும், எனக்கு இதுல பங்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, நான் இதுல ஜெயிச்சு காட்டுவேன், அவனை தோக்கடிச்சிருவேன், எவ்வளவு காசு வேணுமோ எடுத்துக்குங்க. தூங்குறதுல இருந்து விழிக்கிறதுல இருந்து அவனுக்கு நினப்பெல்லாம் எப்படி தோக்கடிக்கிறது, எப்படி தோக்கடிக்கிறது, அவன் வாழ்க்கை ஃபுல்லா கவலையிலே ஓடிடும். அந்த முதுகுடைய மூட்டையின் சுமையை அவனா அல்லாவுக்காக மன்னிக்கிறேன் போ, நீயா அல்லாவுக்காக மன்னிக்கிறேன் போ, நீயா அல்லாவுக்காக மன்னிக்கிற போ, அடிச்சுட்டியா எல்லாரும் முன்னாடியும் பரவாயில்லை அல்லாவுக்காக மன்னிக்கிறேன் போ அப்படின்னு இறக்கிக்கிட்டே இருந்தா நிம்மதியா வாழலாம். யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாருடைய குரோதமும் என் உள்ளத்துல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு அவனை பத்தி குரோதத்துடைய வெயிட்டு நான் சுத்தூக்கி நிக்கணும்? அவன் எந்த கவலையும் இல்லாம வாழ்ந்துருவான். அப்படியா இல்லையா? எந்த கவலையும் இருக்காது. உங்கள்கிட்ட இருந்து சொத்தை கொள்ளடிச்சிட்டு போனோம் கவலைப்பட்டு உட்கார்ந்துருந்தா திருப்பி கொடுக்காம இருப்பானா? திருப்பி கொடுப்பான் இருப்பானா? கவலைப்பட்டா திருப்பி கொடுத்துருவான். அவன் கவலை இல்லாம நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கான். நம்ம காசு வராதுன்னு தெரிஞ்சு நம்ம கவலையில உட்கார்ந்துருக்கோம் அவன் மேல கோபத்தோட. உண்மையா இல்லையா? மன்னித்தால் நிம்மதியா இருக்கும், உண்மையிலே நிம்மதியா இருக்கும். எந்த பிரச்சனை இருக்காது. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. முடிஞ்சு போச்சு கதை, இன்னையோட சாப்டர் முடிச்சிட்டேன். சுப்ஹானல்லாஹ். ஆனால் நான் மன்னிக்கவில்லை என்றால் உன்னிகிட்ட இருக்கு. முதல்ல அதை உணரணும் எல்லாரும். அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, வாப்பா அம்மாக்குள்ள பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனை, பிசினஸ் பார்ட்னரோட பிரச்சனை, வேலை பார்க்கக்கூடிய வேலையாளோட பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் மன்னிக்கப்படலைன்னு சொன்னா ஒண்ணு என்கிட்ட இருக்கு. என்ன? கிபிர். இவனை நான் மன்னிக்கணுமா? அப்ப என்ன அர்த்தம்? நான் என்ன பார்க்கறேன், அவனை என்னை விட கீழே இருக்கான் அவன், அப்படியே இல்லையா? இவனை ஏன் நான் மன்னிக்கணும்? என் அந்தஸ்துல இல்லைன்னு அர்த்தம். அவன் அவன்கிட்ட இருந்து என்ன பலன் இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரொம்ப இல்ல, ஒரு ஸ்டெத்தஸ்கோப்பை எடுத்து, அது என்ன ஸ்கோப்பு? மைக்ரோஸ்கோப். மைக்ரோஸ்கோப் எடுத்து ஸ்கேன் பண்ணி பார்க்கிற அளவு இருந்த கடுகளவு இருந்தாலும் உன் உள்ளத்துல வெளிப்படையா தெரிய வேணாம், ஒரு கடுகளவு உன் உள்ளத்துல எங்கேயாவது ஒளிஞ்சிருந்தாலும் கிபிர் உள்ள போக முடியாது. எங்க உள்ள போக முடியாது? எங்க போக முடியாது?
நீ கோடி தொழுக தொழுதுக, ஜக்காத்து கொடு, ஹஜ் செய், தாவா செய், பயான் செய், எல்லாரையும் அழ, எல்லாரும் வரட்டும் உன் உரையை கேட்க, பயான கேட்க, உன் பின்னாடி கூட்டம் கூட்டமா மக்கள் இருக்கட்டும், தலைவராயிரு, ஜமாத்துக்கு பொறுப்பாளராயிரு, என்ன வேணா இருந்துக. கடுகளவு, ரொம்ப பெருசா இல்ல, கடுகளவு பெருமை இருந்தாலும் உள்ள போக முடியாது. தூக்கி போட்டுருவான், வெளியே போ. என்னுடைய பெருமையை உன் உனக்கு கொடுப்பதற்கு யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தது? நீ எல்லாரும் சமம், அவ்வளவுதான். எல்லாரும் சமம். உன் மனைவி உனக்கு ஈக்குவல், உன் பிள்ளையும் உனக்கு ஈக்குவல், உனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அவனும் உனக்கு ஈக்குவல். அவன் யாரா இருக்கட்டும், எந்த மதமா இருக்கட்டும், எல்லாரும் ஈக்குவல். உலகது கர்ரம்னா பனி ஆதம். அப்ப எப்படி நீ போய் அவனுக்கு அநீதம் செய்வ? அப்ப ஒருத்தனை மன்னிக்கலன்னா உனக்கு என்ன இருக்கு? அவன் என்ன விட கீழே இருக்கான், அவனையே நான் மன்னிக்கணுங்கிற பெருமை இருக்கு. இல்ல ஒரு ஷைத்தான் உன்னோடு இருக்கிறான், அவனை மன்னிப்பியா நீனு? நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னா சொர்க்கம் கிடைக்காதுப்பா உனக்கு. நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னா அல்லாஹ் உன்னை மன்னிச்சிருவான், நீ ஏன் மன்னிக்கிற? ஷைத்தான் ஏன் தடுப்பான்? ஷைத்தான் ஏன் தடுப்பான்? இவனை எங்க உள்ள போய் எங்க போ உள்ள போய் விட்டுறக்கூடாது, இவன் சொர்க்கத்துக்குள்ள போயிடக்கூடாது, இவன் அல்லாஹ் மன்னிச்சிடக்கூடாது, என்னோட நரகத்துல வந்துடணும் இவன் என்ன மாதிரி. இப்ப என்ன சொல்லுவான்? கோவப்படு அவன் மேல, உன் மனைவி தானே, கோவப்படு. ஆனா பொம்பளை உன் மேல கோவப்படுவாளா? மூணு நாள் பேசாம இரு, நாலாவது நாள் ஜமாத்துக்கு லெட்டர் அனுப்பு, அஞ்சாவது நாள் அவங்க அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா போனை போட்டு பேசு. எல்லாரும் மேலேயும் கோவப்பட்டு மன்னிச்சிடாத யாரையும். யார் சொல்லுவா? இப்போ இந்த இரண்டு தன்மையும் அவனோடு குடிகொண்டிருக்கும். ஆனால் முஃமின் யார்? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், யா அல்லாஹ், எனக்கு அநீதம் செய்து நான் அநீதம் செய்திருந்தால் என்னை மன்னித்துக் கொள் யா அல்லாஹ். எனக்கு யாராவது அநீதம் செய்திருந்தால் அவரை நான் மன்னிக்கிறேன் யா அல்லாஹ். என்ன சொல்லுவாங்க? புரியல.
இல்லை, இப்போ ஒருத்தவங்களை வந்து மன்னிச்சிட்டோம்னா அவங்க பற்றி சொல்லணுமா இல்லை நமக்குள்ள
நமக்கு அல்லாஹ்வுக்கு நமக்குள்ள உள்ளது.
அவங்களுக்கு தெரியாதுன்னு அவங்கள நம்ம
அவர் கேட்கணுமா? கே கேட்கறது அவருடைய விருப்பம். கேட்கலன்னு சொன்னா அது தெரியாது. நீங்க ஒரு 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 மேல கோவப்படுறீங்க, அவர் மேல வெறுப்பா இருக்கீங்கன்னு அங்க சொன்னா தானே தெரியும்.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு சண்டை வந்துடுது, அவங்க வந்து குடும்பத்துக்கு போகிறாங்க, அவங்க மன்னிச்சிடறோன்ட்டு அவங்க முன்னாடி சொல்றது ஒரு இதாக இருக்குன்னா அல்லா கிட்ட நம்ம சொல்லணும்.
சொல்லலாம்,
அவங்களுக்கு தெரியாது நம்ம அவங்கள மன்னிச்சிட்டோம்.
தெரிய வேண்டிய அவசியம் இல்லையே, அவசியம் இல்லையே.
இப்படி ஒரு ஹதீஸ் இப்படி ஒரு ஹதீஸ் இருக்குன்னு தான் படிச்ச மாதிரி தோணுது.
நாளைக்கு மறுமையில தானே தீர்ப்பு உங்களுக்கு.
ஒரு அடியான் ஒரு அடியானுக்கு செய்த துரோகத்தை அந்த அடியான் மன்னிக்கிற வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்னு
ம் ஆமா,
எப்படி சொன்னாங்க சார்?
உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி பிரார்த்தனை செய்வார்கள்? அல்லாஹ்விட்ட மன்னிப்பு கேட்கும் போது எதை சொல்லிடுவாங்க? யா அல்லாஹ் எனக்கு தகுதி இருக்கு, ஏன் நான் மக்களை மன்னிக்கிறேன், யா அல்லாஹ் எனக்கு நீ கொடுத்த கடமை அப்துகளை மன்னிக்கணும். நீ என்ன சொன்ன? மக்களை மக்களை மன்னிக்காம அல்லாஹ்வுடைய மன்னிப்பை விரும்புறியான்னு கேட்கிற யா அல்லாஹ். நான் என்ன சொல்றேன்? உங்கள்கிட்ட மன்னிப்பையும் கேட்கிறேன், எனக்கு பாவம் செஞ்சவங்களையும் மன்னிக்கிறேன், எனக்கு தகுதியோட கேட்கிற யா அல்லாஹ். அப்ப யாருக்கு தகுதி இல்ல அல்லாஹ்விடத்துல இந்த வார்த்தையை கேட்கிறதுக்கு? யார் அண்ணனை மன்னிக்காம, வாப்பா அம்மாவை மன்னிக்காம, வாப்பா அம்மா பிள்ளைகளை மன்னிக்காம, அஞ்சு பத்து காசு எடுத்ததுக்காக அல்ல ஆயிரம் திருகம் ரெண்டாயிரம் திருகம் எடுத்ததுக்காக, அனுமதி இல்லாம காசு எடுத்ததுக்காக, இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். யார் யாரையும் மன்னிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு என்ன இல்லை? முதலில் அல்லாஹ்விடத்துல கேட்கிறதுக்கு உனக்கு ஒரு தகுதி இல்லை முதல்ல. இப்ப இன்னைக்கு முடிவெடுங்க, இங்க முடிவெடுங்க. உங்க பிள்ளைகள் மேல நீங்க கோபமா இருக்கலாம், உங்களுடைய மனைவி மேல நீங்க கோபமா இருக்கலாம், உங்களுடைய சகோதரன் மேல, உங்க அண்டை வீட்டார் மேல, உங்களுடைய ஊர்வாசி மேல, ஒரு நாட்டு மேல என்ன கொடுமை வேண்டுமானாலும் செய்திருக்கட்டும், அல்லாஹ்வுக்காக போங்க, மன்னிச்சிரு. எதை வேண்டுமானாலும் எடுத்துரு என்னிடத்திலிருந்து. எனக்கு ஒரு ட்ரெஸ் தான், என் சொத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டேன், பரவாயில்லை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு கொடுத்தது என் கதர்ல இவ்வளவுதான் இருக்கு, மிஞ்சிருச்சு, உனக்கு உள்ளதுன்னு எடுத்துட்டு போயிட்ட, அல்லாஹ் உன்னை மன்னிக்கட்டு போ என்ற மனப்பக்குவத்திற்கு நாம் வந்தால்தான் முஹ்சின் முத்தகி. அது வரைக்கும் நீங்க தொழுவுங்க, ஜக்காத்து கொடுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, அவனை பார்த்தா எனக்கு பிடிக்காதுங்க, அவன் முகத்தை பார்க்க நான் விரும்பல இப்படின்னு இருந்தீங்கன்னா எப்படி சொர்க்கத்துக்கு போவீங்க? எந்த சொர்க்கம் உங்களுக்கு இருக்கு மறுமையில? அவனை பார்க்க விரும்பல, அவன் என் பக்கத்துல உட்காரக்கூடாது, அவன் என்னோட பேசக்கூடாது, அவனுக்கு சலாம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, அவன் சொல்லட்டும் என்கிட்ட என்ற தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் என்ன வேணாலும் இருங்க, என்ன தோற்றத்துல வேணாலும் இருங்க, என்ன வேணாலும் பேசுங்க, எவ்வளவு தாவா வேணாலும் செய்யுங்க, மறுமையில நிறுத்தப்படும் போது தெரியும் அந்த ஒரு பாவத்துடைய விபரீதம் என்னன்னு.
மோடி வகையில் என்ன பண்ணுறாரு நம்ம இந்தியாவில் நடந்த சம்பவம்.
ரசூலுல்லாஹ் அபூஜஹலுக்கு என்ன செய்தார்கள்? என்ன செய்தார்கள்? அபூஜஹலை விடவா கொடுமை கொடுமைப்படுத்தியவன் இந்த உலகத்தில் உள்ள இன்றைய முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுபவர்கள் எல்லாம் கிடையாது. அபூஜஹலுக்கு என்ன செஞ்சாங்க தூதர்?
என்ன செஞ்சாங்க? Nervali கொடுன்னு பிரார்த்தனை செஞ்சாங்க. அதான் செய்யணும். யாரெல்லாம் எம்மை எதிர்க்கிறார்களோ யா அல்லாஹ் அவருக்கு Nervali கொடுத்துரு, அவர் புரிஞ்சு மன்னிப்பு கேட்டுக்கிட்டோம் உங்ககிட்ட. நாங்க யாரும் அவங்கள பகைக்கிறதுக்கு? எனக்கா துரோகம் செய்யலாம? உன்னடியார்களை அவன் துரோகம் செய்கிறான். இன்னைக்கு எல்லாரும் எப்படி நினைச்சுக்கிட்டோம்? எனக்கு செய்யறதா நினைச்சுக்கிட்டோம். அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுக்காக எல்லாத்தையும் மன்னிப்போம், எல்லாத்தையும் மன்னிப்போம் இன்ஷா அல்லாஹ். சும்மா இன்னைக்கு வார்த்தையில சொல்லிக்கிட்டு வெளியே போயிட்டு நாளைக்கு சண்டை போட்டுருக்கிறது இல்ல, அது இல்ல முத்தகி முஹ்சினுடைய தன்மை. மௌத்து வரைக்கும் யாரை பற்றிய வெறுப்பு எனக்கு கிடையாதுப்பா. யாரையும் நான் திட்ட மாட்டேன், யாரை பத்தியும் Facebookல எழுத மாட்டேன். யார் எழுதினாலும் அவனுக்கு போய் நீ சொன்னது சரிதான், நீ கமாண்ட் போட்டுக்கிட்டு ஏன் சொன்ன, எதுக்கு சொன்ன, நீ இப்படி சொல்லிருக்க கூடாது, அப்படி சொல்லியிருக்கலாம், உனக்கு தெரியாது எனக்கு தெரியும் அவர் என்ன செஞ்சாருன்னு சொல்லி என்ன Facebookல கமாண்ட் போட்டு இருக்க மாட்டேன். அது எங்க குணம் கிடையாது, அது காஃபிருடைய குணம், அது முஹ்சின்களுடைய குணம் அல்ல, அது முத்தக்கையுடைய குணம் அல்ல, அது வேறு யாருடைய குணமோ, அது எனக்கு தேவையில்லை. சில முஸ்லிம்களுடைய இந்த நடவடிக்கையை பார்த்தா கண்ணீர் தான் வருது. என்ன செய்யறது இவங்களை? சம்பந்தமே இல்லாம திட்டுறாங்க. இந்த சமூகத்தை ஓரளவு படிச்சிருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். தாவாவுடைய களத்துல ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் கொஞ்சம் இருக்கிறதுனால ஏதோ படிச்சிருக்கேன். தலப்பா கட்டினீங்களா ஏதாவது சொல்லுவாங்க, தலப்பா கட்டலையா ஏதாவது சொல்லுவாங்க, இல்லையா? நல்ல ட்ரெஸ், இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டீங்களா வேறு பேரு சொல்லுவாங்க, வேற ஏதாவது ட்ரெஸ் போட்டீங்களா அதுக்கு ஒரு சமூகம் ஒரு பேரு சொல்லும். ஒரு ஆள் போட்டோ எடுக்கணும் ஜி உங்களோடங்கிறாரு, போட்டோ எடுத்தீங்களா ஆலிம்சா போட்டோ எடுக்கிறாரு பாம்பாங்க. ஒரு ஆள் போட்டோ கேட்கிறாரு, இல்ல ஜி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா இன்னும் இவ்வளவு அரகண்டா இருக்காரும்பாங்க, இல்லையா? இதான் சமூகம், இதான் சமூகம். அல்லாஹ்வுக்காக எல்லாவற்றையும், யார் எனக்கு எதை செய்திருந்தாலும், என் தந்தையா தாயா, அல்லது நான் தந்தை தாயா இருக்கிறேன், என் பிள்ளைகளா, என் சகோதரனா, என் சகோதரியா என்று எல்லோரும் யார் எனக்கு எவ்வளவு சொத்தை கொள்ளடிச்சிருந்தாலும், எவ்வளவு என்னை காயப்படுத்தியிருந்தாலும், எவ்வளவு என்னை இழிவுபடுத்தியிருந்தாலும், எவ்வளவு என்னை தாழ்த்தி இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நான் மன்னிச்சிடப்பா, போ, அல்லாஹ் என்னை மன்னிக்கட்டும். நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், இந்த துன்யாவோட என் வாழ்க்கை முடியும்னு ஆசைப்படலை. நான் அப்படி வாழ்றவன் கிடையாது. சஹாபாக்கள் அப்படி வாழல, அவங்களுக்கு இந்த துன்யாவே தேவை கிடையாது. ஆனா துன்யா தேவை கிடையாதுன்னு சொல்லி பள்ளியில உட்கார்ந்துருக்க சொல்லல. எல்லா ஆலிம்சாக்களும் இப்படிதான் சொல்றாங்க, துன்யா தேவை இல்லை தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்லி எல்லாருடைய முன்னேற்றத்தையும் குறைக்கிறாங்கன்னு சொல்லி பல பேர் கமெண்ட் பண்றாங்க. அப்படி அல்ல, துன்யால எதை வேணாலும் சாதிச்சுக்குங்க, எவ்வளவு கோடி வேணாலும் சம்பாதிச்சுக்குங்க, எவ்வளவு எந்த துறையில வேணாலும் முன்னேறி இருக்குங்க. ஆனா எது நோக்கம் இல்லை, எங்களுக்கு இது நோக்கம் கிடையாது, எங்களுக்கு நோக்கம் இல்லை. அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்குதா? அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்குதா? அது எங்க இருக்குது? எங்க இருந்தாலும் சரி. அது என்ன புக்கு?
கின்னஸ் கின்னஸ் ரெக்கார்டு புக்கில் முதல் இடத்துல தான் பேர் வந்தாதான் அல்லாஹ்வுடைய திருப்தி அங்கே இருக்குனாலும் அங்கேயும் நாங்க தேடி போவோம். அதான் எங்க முன்னேற்றம், அதான் இந்த சமூகத்துடைய முன்னேற்றம். எந்த துறையில போனா அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்குமா அங்கேயும் போய் நிற்போம். அல்லாஹ்வுடைய திருப்தி இல்லையா அந்த துனியா அங்க காலு கீழே போட்டு உதைச்சு தள்ளி போயிட்டே இருப்போம். இன்ஷா அல்லாஹ் இதான் எங்க முடிவு, இதான் எங்களுடைய நோக்கம். இப்படித்தான் மரணமுறை இருப்போம். காலையில் எழுந்திருக்கும் போதும் எல்லாரும் மேலையும் நல்லெண்ணம், மூத்தாகும் போதும் எல்லாரும் மேலையும் நல்லெண்ணம். அல்லாஹ் நாளை மறுமையில் எங்களை நல்லெண்ணங்களோடு விசாரணை இல்லாமல் அழைத்து செல்வான் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹு லக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.